Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஆடு ப்ளஸ் கோழி வளர்க்குற மாதிரி ஃபார்ம் அடிக்க போகிறோம். ஸோ அதுக்காக வீடியோ தான் இது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கோழியும் மேலே பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குற மாதிரி ஃபார்ம் அடிக்க போகிறோம். ஸோ வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஆட் ஃபார்மு ப்ளஸ் கோழி வளர்க்குற மாதிரி ஃபார்ம் அடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளோட சைட்டு, ஆட்டு ஃபார்ம் அடிக்க போகிற சைட்டு இதுதான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்குள்ளே தான், அதாவது பக்கத்தில் வயல் இருக்குது, தண்ணி வசதி, ப்ளஸ் ஆடுங்களுக்கு புல், கோழி மேய்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒரு தோட்டம் தான். தோட்டத்தில் தான் நம்ம ஒரு இடம் ரெடி பண்ணி அங்கே நம்ம ஃபார்ம் அடிக்க போகிறோம். ஸோ அதுக்கான குழி வேலைலாம் செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5, 2க்கு 2, 1.5, 1.25க்கு 1.25 பைப் யூஸ் பண்ணோம். எல்லாமே அப்போலோ கம்பெனி தான். சைடு கவரிங் பார்த்தீங்கன்னா நம்ம செயின் லிங்க் யூஸ் பண்ணியிருக்கோம். பின்ன கோழிக்கு ஃப்ளாட் அடிக்க வெல்டிங் மெஷ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆடுக்கு ஃப்ளாட் அடிக்க பலகை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயின் லிங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் டாட்டா கம்பெனி தான். ஸோ எல்லாமே கம்பெனி பிராண்ட் பொருளாக தான் போட்டிருக்கோம். கால் செட்டிங்காக யூஸ் பண்ணுற பைப் பார்த்தீங்கன்னா 2க்கு 2 தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 13 அடியும், ஃப்ரண்ட்டு 13 அடியும், பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி, ஒரு அடி ஸ்லோப் வச்சு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கால் செட்டிங் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு தேவையான கால் பார்த்து கரெக்டாக நம்ம ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கால் பிளான் பண்ணிக்கோம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு 5 கால் போடுற மாதிரியும், இல்லை ஒரு 7 கால் போட்டு நெக்ஸ்ட்டு பாக்கிற கால் கொடுக்குற மாதிரியும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு காலுக்கான வேலை தான் பண்ணிகிட்ருக்கோம். கால் பார்த்தீங்கன்னா கீழே 2 அடி உள்ள ஆழத்துக்கு போட போகிறோம். ஸோ அதுக்காக தான் அந்த கம்பி செட் பண்ணியிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5 பைப் செட் பண்ணுற மாதிரி கரெக்டாக காடி எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இல்லைனா நம்ம ஏறி மேலேருந்து வெல்ட் அடிக்கணும். ஸோ இதுதான் அந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே பச்சை பசையான்னு இருக்குது. அதுக்கு சென்டரில் தான் இந்த ஆட்டு ஃபார்ம் வருது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக முடியுமோ நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ கால் செட்டிங் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கோம். ஃப்ரண்ட் சைடு 13 அடியும் பேக் சைடு 12 அடியும் வச்சு கால் செட்டிங் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேட் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் ஒரு என்ன சொல்கிறது, கூலிங்கான பிளேஸில் தான் நம்ம இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக தண்ணி, பக்கத்து நல்ல காடு மரங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வெயில் பிரச்சனையே இல்லை நமக்கு, நல்லா கூலிங்காக இருக்குது இந்த ஏரியா. இப்போ கால் பார்த்தீங்கன்னா ரூஃப் ஷீட் போடுறதுக்காக மட்டும் 7 14 கால் செட் பண்ணியிருக்கோம். ஒன் சைடு 7, இன்னொரு சைடு 7. ஸோ இன்னும் நிறைய கால்கள்லாம் வரும். ஸோ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செட் பண்ணுறதுக்காக அப்படியே ரூஃபிங் ஏற்றுறதுக்காக இப்போ செட்டிங் நிறுத்தி வச்சுருக்கோம். ஸோ நம்ம உத்திரம் பார்த்தீங்கன்னா 3 கொண்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த உத்திரம் ஒர்க்கு தான் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி கைக்கோலும் 3 கொண்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். பட்டிகை மட்டும் நமக்கு 1.25க்கு 1.25 யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கால் உத்திரை ஏற்றி வெல்டு அடிச்சுட்ருக்கோம். பைப் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்போலோ கம்மி தான். ப்ளஸ் 16 கேஜி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே நார்மலாக 18 கேஜி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து ஆட்டு ஃபார்மு ப்ளஸ் நல்லா ஸ்ட்ராங்காக வேணுறதுக்காக 16 கேஜி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாம் 3 கொண்டு தான் கைக்கோல் செட் பண்ணி வச்சுருக்கோம். உத்திரமும் 3 கொண்டு தான் போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம 1.25 பட்டிகை தான் ஏற்ற போகிறோம். ஸோ நம்ம ஃபார்மோட நீளம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 66 அடி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் 60 அடி நமக்கு ஃபார்ம் வந்துடும். ப்ளஸ் 3 அடி அவுட்டரில் கொடுத்துருக்கோம், 3 3 6 அடி. அதேமாதிரி அகலம் பார்த்தீங்கன்னா 16 அடி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் 10 அடி தான் நம்ம ஃப்ரேம் வருது. அவுட்டரில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு 2 அடியும் ஃப்ரண்ட் சைடு 4 அடியும் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து நிற்கணும் ஸ்பேஸ்க்காக. ஸோ இதுதான் அது உங்களுக்கு பார்த்தா லென்த்தும் அகலமும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டிகை ஏற்றிட்டு 1.25 பட்டிகை ஏற்றிட்டு ஷீட் போட போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இது நான் பார்த்தீங்கன்னா நமக்கு 10 மணி டீ டைம். ஸோ நம்ம வெயிலுக்காக கஞ்சி தான் குடிக்கிறோம். ஸோ கஞ்சிங்கும்போது கொஞ்சம் இதமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். பட்டிகை அடிக்க ஒர்க் ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ கைக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைக்கேற்றப்ப நம்ம 5 அடி கேப்பில் தான் போட்டிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் அதிக லாங் போகாமல் 5 அடி கேப்பில் தான் எல்லாமே கைக்கோல் போட்டிருக்கோம். ஸோ பட்டிகை ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். பட்டிங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் 3 அடி கேப்பில் தான் போட்டிருக்கோம். பட்டிக்கு பார்த்தீங்கன்னா பட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டார்டிங்கில் ஏற்றி ஸ்போர்ட் தான் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ எல்லாமே ஃபுல்லாக அடிச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஷீட்டு தான் ஏற்ற போகிறோம். நம்ம ஷீட் பார்த்தீங்கன்னா அப்போலோ கம்பெனி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஷீட் பார்த்தீங்கன்னா 4.7 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். லென்த் பார்த்தீங்கன்னா 16 அடி டோட்டலாக. ஸோ அதில் ஒரு அடி பார்த்தீங்கன்னா பெண்ட் ஷீட். இது நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினது. எதுக்குன்னா ஃப்ரண்டில் ஒரு அடி பெண்டு வேண்டதுக்காக. ஸோ ஹெவி ஷீட்டு தான், நல்லா ஹெவியாக லைஃப் கிடைக்கும். ஸோ கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலர் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஷீட் ஏற்ற போகிறோம். ஸோ அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. அந்த ஸ்டிக்கர் வந்து கிராச் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். நார்மலாக நம்ம கீழேருந்து ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு ஏற்றுறது தான் நல்ல ஒரு மூவாக இருக்கும். இல்லைனா மேலே நம்ம ஸ்க்ரூ அடித்த பின்னா ஸ்டிக்கர் படிச்சோன்னா அந்த ஸ்க்ரூக்கு இடையில அந்த ஸ்டிக்கர் அப்படியே ஒட்டியிருக்கும். அதனால் லீக்கேஜ் ஆகும், சீக்கிரமாக துரும் பிடிக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் ஷீட் ஏற்றி மெஷர்மெண்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மட மட ஷீட் ஏறி போயிடும். ஆனால் சரியான வெயில், இந்த ஃபுல்லாக சுற்றி மரங்கள், பக்கத்தில் வயல் ப்ளஸ் தண்ணியெல்லாம் இருக்குது, இருந்தும் நல்லா வெயில் ஹெவியாக அடிக்குது. ஸோ ஷீட்டை பார்த்தீங்க வெயில் பட்டாலும் நல்லா சீக்கிரமாக ஹீட் ஆயிரும். ஸோ நாங்கள் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஷீட் ஏற்றிட்டு இருக்கோம். கொஞ்சம் நிழல் இருக்கும்போது உங்களுக்கு அப்பயும் தெரியுதா, ஃபுல்லாக நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. ஆனால் நல்லா வெயிலும் இருக்குது இடையில. நான் ஷீட்டில் ஸ்க்ரூ அடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபஸ்ட் சொன்ன நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், நம்ம ஷீட்டில் எப்பவுமே ஸ்க்ரூ அடிக்கும்போது அந்த காடியில் தான் ஸ்க்ரூ அடிக்கணும். ஸோ அப்போ தான் லீக்கேஜ் எதுவுமே ஆகாது. நம்ம டோட்டலாக ஷீட் ஏற்றி முடிச்சிட்டோம். ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணிக்கிற ஷீட் பார்த்தீங்கன்னா 20 ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். 16 அடி இது 20 ஷீட்டு. நம்ம இந்த ஒர்க்குக்கு யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்லாம் கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டும் கொஞ்சம் ஹையாக தான் வரும். ஸோ எதுக்காக நான் ஹை குவாலிட்டி யூஸ் பண்ணியிருக்கோன்னா, நமக்கு ஆடோடது கோழியோட வேஸ்ட்டு ப்ளஸ் யூரியன்லாம் போடும்போது சீக்கிரமாக துரும் பிடிச்சிரும். ஸோ அதெல்லாம் துரும் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சம் ஹை குவாலிட்டியாகவே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு லைஃபும் கிடைக்கும் எல்லாமே. ஷீட் ரூஃபிங் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம சைடு ஃப்ளாட் ஒர்க் பார்க்க போகிறோம். ஸோ ஆட்டுக்கு தனியாக ஒரு செக்ஷன் ப்ளஸ் கோழிக்கு கீழே தனியாக ஒரு செக்ஷன் பிரிச்சுட்டு நம்ம சைடில் செயின் லிங்க் அடிக்க போகிறோம். ஸோ செயின் லிங்க் பார்த்தீங்கன்னா செயினோட கேப் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு தான். ஸோ கோழிக்கான ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா 1க்கு 1 மெஷ் தான் யூஸ் பண்ண போகிறோம். சைடு ஃபுல்லாக நம்ம செயின் லிங்க் தான் க்ளோஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் கோழிக்கு உள்ள 1க்கு 1 சின்ன நெட்டு அடி கட்ட போகிறோம். ஸோ இதுதான் ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இதுதான் ஷீட் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம chain link plus flat work தான் பார்க்க போகிறோம். ஸோ அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் ஒர்க் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஆட்டு ஃப்ரேம் ப்ளஸ் கோழி ஃப்ரேம் எல்லாம் செட் பண்ணி ஃபுல்லாக போடுறேன். ஸோ நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீட்டு ஒர்க்ஸ் இந்த மாதிரி நிறைய கோழி ஃபார்ம் நிறைய ஒர்க் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.